எல்லாருக்கும் நமஸ்காரம். Namba Aathu Periyava யூடியூப் சேனல் மூலமா இன்னைக்கு ஒரு அவசியமான பதிவு, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய தகவலை தான் பார்க்க போறோம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலங்கள்ல முந்தைய பதிவுல அஸ்வினி நட்சத்திரம் முதல் ஆயில்யம் நட்சத்திரம் வரை பார்த்தோம். இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவுல பார்ப்போம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவிலை வழிபட வேண்டும். திண்டுக்கல்லில் இருந்து நத்தம் செல்லும் சாலையில் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் விராலிப்பட்டி விளக்கு உள்ளது. இங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் சென்றால் ஆலயத்தை அடையலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். இந்த ஆலயம் திருவரங்குளம் என்ற ஊரில் உள்ளது. புதுக்கோட்டையிலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் திருவரங்குளம் உள்ளது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மாங்கல்யேஸ்வரர் திருக்கோவில் சென்று வழிபடுங்கள். இந்த ஆலயம் இடையாற்றுமங்கலம் என்ற ஊரில் உள்ளது. திருச்சி சத்திரம் பஸ் நிலையத்தில் இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள லால்குடி சென்று அங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் சென்றால் இந்த ஆலயத்தை அடையலாம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டியது கிருபா கூபாரேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் கோமல் என்ற ஊரில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் குத்தாலம் இருக்கிறது. இங்கிருந்து பிரியும் சாலையில் எட்டு கிலோமீட்டர் சென்றால் ஆலயத்தை அடையலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கோவில். மதுரையில் இருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குருவித்துறைக்கு மதுரை பெரியார் பஸ் நிலையத்தில் இருந்து பஸ் உள்ளது. குருவித்துறையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் கோவில் இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் தாத்திரீஸ்வரர் திருக்கோயில். இந்த ஆலயம் சித்துக்காடு என்ற ஊரில் உள்ளது. சென்னை பூந்தமல்லி சாலையில் தண்டுரை என்ற ஊரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சித்துக்காடு உள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் முத்துக்குமார சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயம் திருமலை கோவிலில் உள்ளது. மதுரையில் இருந்து நூத்தி ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செங்கோட்டை சென்று அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆலயத்தை அடையலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் மகாலட்சுமி புரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் திருநின்றியூர் என்ற ஊரில் உள்ளது. மயிலாடுதுறையில் இருந்து சீர்காழி செல்லும் வழியில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வரதராஜ பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் பசுபதி கோயில் உள்ளது. இந்த பஸ் நிலையத்தி பஸ் நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஆலயம் இருக்கிறது.